ஒரு பக்கம் மாமனார் மாமியார், இன்னொரு பக்கம் மருமகள்கள். மாமனாருக்கு மாமியாருக்கு அடிக்கடி சண்டை வருது. அதுல மருமகள் உள்ள புகுந்து அதை சமாதானப்படுத்துறாங்க.
சமாதான கொடியை காட்டி ஆடி வருகிறான்.
இந்த சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை வந்துடும். என்ன
சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
ஏதாவது அவருக்கு மனசுக்கு பிடிக்கலன்னா, ஏய் உன் தம்பியை பத்தி எனக்கு தெரியும்.
அடிச்ச டீசெண்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க. நான் தான் பிடிவாதமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன்.
எடுத்தோடனே மச்சான் இழுத்துருவாரு.
அங்கதான் ஆரம்பிப்பாரு அவரு. உடனே
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நம்ம துணி காய வச்சிருப்பாங்க. ஏய் இங்க பாரு மழை பெய்யுதுடி அப்படின்னு சொல்லு. அப்ப எப்படி சார் இருக்கும்?
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
இல்லை சார், வேலைக்கு போகிற வரைக்கும் எல்லாம் நம்ம எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
மடிச்சு வைக்கிறோன்னு இதை இப்படி மடிக்கணும், இதை ஏன் இப்படி வைக்கிறீங்க?
மடிச்சாலும் அப்படி சொல்லுவாங்க.
இப்படி சொல்.
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்.
எவ்வளவு நேரம் தொடச்சு முடியற வரைக்கும் நிக்க முடியும்?
அதுல கூட நடந்து வருவாங்க.
நடந்து வந்தா கால்ல மண்ணு ஒட்டுமா ஒட்டாதா?
படியும். இந்த
ஏதோ ஒருத்தன் தொலைச்சுக்கிட்டு இருக்கானே, ஒதுங்கி போவான். உன்னை தோண
ஜாலியா தான் இருக்கு, நல்லா போகும் போல இருக்கே.
இதை ஏன் முதல்ல சொல்லல?
ஆனா மருமகளுக்கு என்னமோ மாமனார் மேலதான் சப்போர்ட் இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
மலையாளத்துல என்ன சொல்லுவாங்க மாமனார?
அச்சான்னு தான் சார் சொல்லுவேன்.
அப்பாவை?
அச்சா.
எல்லாம் ப்ரோ மாதிரி இருக்கேம்மா இது.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
சொன்னா காசு இருந்தா கொஞ்சம் அமைதியாயிரும் சார். பணம் இல்லைன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக் சண்டை வந்துருவேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
காசு இருந்துச்சுன்னா அவர் கண்டுக்க மாட்டார். அவர் என்ன வேலை வீட்டுல என்ன வேலைனாலும் அவரே எடுத்து பாப்பாரு.
உளறிட்டனா உளறிட்டனா?
சண்டை போற மாதிரிலாம் சண்டை வரும்.
இல்ல இல்ல, எந்த இதுக்குமே என்ன வாய் திறப்ப.
நீங்க வாய் திறக்க மாட்டீங்க.
அது எப்படா முடியும்?
மேக்சிமம் நம்மளால எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது.
பின்றால நிறைய போடுறான்டா.
அது வந்த உடனே அவர் கொஞ்சம் எதிரில் போய் அந்த பேக் வாங்கணும். அது வாங்கலாம்னு நினச்சிக்கோ, விசிறு அப்படியே.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அவரை விட நீங்க தானே வயசுல குறைஞ்சவங்க.
தானே வெளியில போய் சொல்லணும். ஆனா உங்களை அனுப்பாம அவரையும் வெளியில போயிட்டு வர்றாரு பாவம்.
ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
நைட்ல ஏச்சாருன்னு வச்சுங்க சார், எல்லா லைட்டையும் போட்டுருவாரு.
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இல்ல, இதெல்லாம் முதல்ல சொல்லலையா 36 வருஷத்துக்கு முன்னால?
கரெக்டா இருந்தாரு சார், இப்பதான் சார் இப்படி பண்றாரு.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
இவங்க வந்து படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க சார். கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் பேசுறதில்ல, ஒரு கூச்ச சுபாவத்தில் பேசாம இருந்தோம்.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
ரெண்டு பக்கமும் வயல் இருக்கும். அப்போ கேட்டாங்க இவங்க, இந்த பக்கம் உள்ளதெல்லாம் புழுங்கரிசி, அந்த பக்கம் உள்ளதெல்லாம் பச்சரிசியான்னு கேட்டாங்க.
அப்பவே நினச்சிட்டேன், இந்த மாதிரி கேள்வியை போய் வேற யார்ட்டையும் ஊர்ல கேட்டாத.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
தனியாக ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டு வீடு எடுத்து வச்சுட்டு வந்துடுறாங்கன்ட்டு வந்தவங்க தான். 10 வருஷம் ஆகுது.
நீங்க உங்க அம்மாவை கூட்டிட்டு அழகா போயிட்டு சிதம்பரத்துல இருக்க வேண்டியதானே?
இல்ல சார், அது அவங்களுக்கு உடம்பு சரியாதவங்க அவங்களுக்கு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
உங்க அம்மாக்கு என்ன வயசு?
அம்மாக்கு 70க்கு மேல ஆயிடுச்சு.
70 வயசு ஆனாச்சு.
பொய் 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 பொய்
சார் பொய்யெல்லாம் சொல்றாங்க சார்.
முடியாது.
எனக்கே 60 ஆக போது, அவங்களுக்கு 10 வயசுல பண்ணிட்டாங்க.
ரொம்ப ரூல்ஸ். வருவாரு, சாப்பிடுவாரு, தூங்குவாரு, பேசவே மாட்டாரு.
பாத்தியா, யாரும் தான் கேட்டேன். இந்தியாவுல ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ போய்.
பேசுனா அது கருத்து வேற்றுமையில வந்து ரெண்டு பேர்த்துக்கு வந்து மனஸ்தாபம் ஏற்படும். அதுக்காக
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
நல்லா
ஒரு ஆல்பத்தை பாத்துக்கிட்டேன், இங்க போனாலங்க அப்ப எடுத்தது போனதுன்னு பேசணும் அப்படின்னு.
ரொமான்ஸ் மேட்டருக்கு நல்ல நல்ல ஐடியாவா கொடுக்குறியே.
அதுக்கெல்லாம் எங்க சார் நேரம் இருக்குது?
புரியல, என்ன பண்றீங்க?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே.
எங்க அம்மாவும் அப்பாவும் டீ கொண்டு வந்து குடிச்சிட்டு 3/4 மணி நேரம் பேசுவாங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஒரு டெய்லி ஒரு டைம் டேபிள் வச்சிருக்காரு சார்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
டைம் டேபிள் சொல்லுங்க டக்குன்னு.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க. 5 மணிக்கு எந்திரிச்சிருவோம் சார்.
5 மணி எழுதல்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்
5:30 to 7:30
yoga exercise.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு.
வீட்ல இருக்க மாட்டார் சார், வண்டி எடுத்துட்டு எங்கேயா கிளம்பிடுவார்.
ஓ, அப்ப வந்து 10 to 12:30 வெளியில் சுற்றுதல். ஓகே,
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இதோட முடிச்சுருவோம் இன்னைக்கு, ரைட்டா? இந்த பாருங்க, கொஞ்சம் கூட யோசிக்கல.
என்ன என்ன பண்ணலாம்னு சொல்லி நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்தா போதுமா?
இப்ப நம்ம ஒரு டைம் டேபிள் வேணும். இந்த ஸ்கூல் வாத்தியாரா நீங்க?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன
பேசணும், இவ்வளவுதான் டைம் டேபிள்.
பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
கை விடுங்க. இதுதான் லவ் பண்றது.
சார் லவ் பண்ணுங்க சார், லைஃப் நல்லா இருக்கும்.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.